இந்துக்கள் எல்லோருமே ஒரு நிலையா ஒரு மனமா நாம ஹிந்து விரோதிகளை விரட்டணும். நம்ம பக்கத்துல இருக்கிற இந்து விரோதியை விரட்டணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது ஹிந்துங்கிற பேரிலேயே இருக்கக்கூடிய ஹிந்து விரோதிகளை தான் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம், நம்மகிட்ட வரைச்ச ஆ நான் கிறிஸ்துவன், நான் இந்து இல்லை, நான் கிறிஸ்துவன், நான் அது சொல்ல மாட்டேன், நான் அதை தொட்டா எனக்கு அது பீடை, நான் அந்த பிரசாதம் சாப்பிட மாட்டேன்பா. அவனை பேரை கேளுங்க, நல்ல ஒரு ஹிந்து பேராகவே இருக்கும். அவங்களோட சர்டிஃபிகேட் பாருங்க, ஹிந்து சர்டிஃபிகேட்டாகவே தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், ஊட்டிக்காரனாக இருக்கட்டும், நம்ம சிதம்பரத்தில் இருக்கா இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், இவங்க பரம ஹிந்து விரோதிகள், ஹிந்து துரோகி, தேச துரோகிகள். ஆனால் அவங்களுடைய சர்டிபிகேட்ல பாருங்க, எல்லோருமே அவங்க ஹிந்து ஹிந்து தான் இருக்கும். அவங்களுடைய இது ஜாதி தெரியாதுமா, ஜாதி அதில் போட்டிருக்கோம். அப்போ நம்ம கூடிய நம்ம கூடிய இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பேர்லயே ஹிந்து விரோதம் இருக்கிறவங்கள நாம விரட்டணும், விரட்டணும், விரட்டணும். அது விரட்டத்தை பெறக்கூடிய முயற்சி என்ன? நமக்கு சங்கத்தை சொல்றது உண்டு, நமக்கு சங்கட்டனமே சக்தி ஹை அப்படின்னா நாம கூட்டமைப்பு என்ன இருக்கு, அதுல சக்தி உண்டு. சங்கட்டனை நம்மளுடைய கூட்டம், நம்மளுடைய கூட்டத்துல சக்தி. அது நம்மளுடைய கூட்டம் எது? இந்து கூட்டம். நாம் எங்க போனாலும் இந்துக்களாவே இருக்கணும். நம்ம நம்ம கோவில் வாசல்ல இருக்கணும். இப்ப நம்ம பார்க்கிறோம், இப்ப சமீபத்தில் இன்னைக்கு நேற்றுக்கெல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம், ஒரு ஹெச்ஆர்என்சி மினிஸ்டர் ஒருத்தர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். நான் வந்து இத்தனை கோடி கணக்கில் கோவில் சொத்துக்களை மீட்டிருக்கேன், இத்தனை கணக்கு கோடி பணங்கள் கோவில் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கேன் அப்படின்னா என்ன, அவங்க கொடுத்த கும்பாபிஷேகம் நடத்துகிற கும்பாபிஷேகமோ இல்லை மீட்ட காசோ அவங்க அப்பா வீட்டு காசை கிடையாது. கோவில் சொத்து கோவிலுக்கே. கோவிலில் வரக்கூடிய கலெக்ஷன் கோவிலேருந்து எடுத்து கோவில் சந்தோஷப்பட்டு அரசாங்கம் இல்லை. கோவிலில் ஒன்று முடிங்க, ஒரு எல்லா இந்துக்களும் நாங்கள் ஹெச்ஆர்என்சி கோவிலுக்கு போகிறோம், எந்த கோவிலையும் நாங்கள் உண்டி எந்த ஒரு உண்டியிலும் காசு போட மாட்டோம் போட மாட்டோம் அப்படின்னு நம்ம சபதத்தை எடுத்துட்டு ஒரு கோவில் உண்டியிலையும் ஒருத்தர் காசு போடாதீங்க. அது என்ன, ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு ஆறு மாதம் போடாதீங்க. அப்போ ஹெச்ஆர்என்சி எப்படி நடக்கிறது நம்ம பார்க்கலாம். அப்போ அவங்க உண்மையாக அவங்கள பண்ண முடியுமா? தண்டம் பொதுவாக ஹெச்ஆர்என்சி அதுதான் கோவில் உண்டியிலேருந்து காசு திருடி. இன்னைக்கு ஹெச்ஆர்என்சி உடைய ஆஃபீஸர்ஸ், கிளர்க் எல்லாம் கொடுக்கக்கூடிய சம்பளம் எங்கே வருது? கோவில் உண்டியல் திருடின பணம் தான். அதை சம்ரோக்ஷணை பண்ணிட்டு நான் கோவில் வேறு கிடையாது. நாம் எல்லோருமே நம்ம கோவில், நம்ம கலெக்ஷன், நம்ம சம்ரோக்ஷணை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நான் எல்லாருக்கும் சொன்னேன். எந்த கோவில் இருக்கட்டும், சம்ரோக்ஷணை கும்பாபிஷேகம், எந்த ஒரு கோவில் கும்பாபிஷேகத்திலையுமே நம்ம ஒரு உறுதியாக இருக்கணும். எந்த அரசியல்வாதியோடைய போட்டோ வேண்டாம். கோவில் கும்பாபிஷேகத்தில் எல்லாரும் பொண்ணு மனசுங்க, எந்த கோவிலுக்கு போனாலுமே அந்த கோவில் வாசல்ல அரசியல்வாதிகளுடைய போட்டோ இருந்தால் நம்மளை கேட்டோம்னா கோவில் பெருமாள் இருக்கு, சிவன் இருக்கா, அங்கே அதோடைய போட்டோ வேணுமே தவிர அரசியல்வாதி போட்டோ வேண்டாம் அப்படி யோசனை பண்ணி நம்ம எல்லோருமே நம்ம வந்து கோவில், நம்மளுடைய கைங்கரியங்கள், நம்மளுடைய கலாச்சாரங்கள் என்றைக்குமே நம்ம காப்பாற்றுவோம். அதே மாதிரி எப்போவுமே எந்த தெய்வத்திலையுமே நம்ம எப்போ அப்பா பேர் சொல்லி நம்ம வாழணுமோ, நம்ம இனிஷியல் மாதிரி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஹிந்து விரோதம் பண்ணுறவங்களையோ, ஹிந்து தர்மத்தையோ, நம்மளோட இந்து ராஷ்டிரத்தையோ விரோதிக்கிறவங்கள நாமளும் விரோதிப்போம். அடியே ராமானுஜதாசன் சப் குடும்ப சமேத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்ய சித்திரஸ்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ஹரே ராம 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 ஹரே ராம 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 ராம. ஜெய் ஸ்ரீராம். எல்லோருமே ஆயிரம் ஆரோக்கியத்தில் இருப்போம். எப்பவுமே ஹிந்து இந்து ராஷ்டிர நம்மளுடைய பிள்ளைகள் நம்ம நடப்போம் சொல்லி.